வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.
அரசிடமிருந்து விமலுக்கு நூறு கோடி நட்டஈடு, தொடரப்பட்டது வழக்கு. மொட்டுக்கட்சியை கைப்பற்றுவோம், பிரதமர் தலைமையில் செயற்படுவோம், எஸ் எம் சந்திரசேனா எச்சரிக்கை. ஜனாதிபதி தேர்தல் விவகாரம், மகிந்த விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. தமிழ் பொது வேட்பாளர் தரப்புக்கு சஜித் அழைப்பு. நாட்டையும் மக்களை நிச்சயம் மீட்போம், அனுர எடுத்துள்ள சபதம். ரணிலுக்கு விழுந்த அடி, ஆதரவளிப்பதிலிருந்து பின்வாங்கும் ராஜாங்க அமைச்சர். வாக்குகளுக்காக நாடகமாடும் ரணில், மலையக பொதுமகன் சீற்றம். ஜனாதிபதி ரணில் தேர்தல் சட்டங்களை மீறுவதாக முறைப்பாடு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவங்ச போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தியதாக சட்டவிரோதமான முறையில் தம்மை கைது செய்து பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்திய குடிவரவு குடியகழ்வு அதிகாரிகளிடமிருந்து ஆயிரம் மில்லியன் ரூபாய் நட்டஈடு கோரி கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த விமல் வீரவன்ச இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு வெளிநாடு செல்வதற்காக கட்டுநாயக்கா விமான நிலையத்திற்கு வந்தபோது குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்கள அதிகாரிகள் நாடாளுமன்ற உறுப்பினரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வழக்கு தாக்கல் செய்தனர். நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் எட்டு வருடங்களாக இடம்பெற்று வந்த இந்த வழக்கில் கடந்த ஏப்ரல் மாதம் விமல் வீரவன்சவை விடுதலை செய்ய உத்தரவிடப்பட்டது. அந்த வழக்கில் விமல் வீரவன்சவின் சார்பில் ஆஜரான ஜனாதிபதியின் சட்டத்தரணி சரத் ஜெயமண்ணாவில் நாடாளுமன்ற உறுப்பினர் சமர்ப்பித்த கேள்விக்குரிய கடவுச்சீட்டு போலியானதல்ல என்பதை நிரூபித்திருந்தார். உண்மைகளை பரிசீலித்த நீர்கொழும்பு நீதவான் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்சவை விடுதலை செய்தார். அதன் பிரகாரம் மேற்படி வழக்கை துஷ்பிரயோகம் செய்து பராமரிப்பதன் மூலம் தாம் கடுமையான மன மற்றும் உடல் ரீதியான வேதனைகளை எதிர்நோக்க நேரிட்டதாகவும் தனது நற்பெயரும் சமூக மரியாதைக்கும் குந்தகம் ஏற்பட்டுள்ளதாகவும் பொய்யான மற்றும் தீங்கிழைக்கும் முறைப்பாட்டை செய்த அதிகாரிகளிடம் ஆயிரம் மில்லியன் ரூபாய் நட்டஈடு வழங்குமாறு விமல் வீரவன்ச கோரினார். இந்த வழக்கு கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இதன்படி குடிவரவு திணைக்களத்தின் முன்னாள் அதிகாரிகள் பிரதிவாதிகளுக்கு எதிராக இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளதுடன் நியாயமான விசாரணை நடத்தாமல் கிரிமினல் குற்றம் இல்லை என்று தெரிந்தும் அவர்கள் கைது செய்யப்பட்டார். தீங்கிழைக்கும் வகையில் வழக்கு தொடர்ந்ததாக தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியை கைப்பற்றுவோம் என்று சூளுரைத்துள்ளார் மொட்டு கட்சியின் ரணில் ஆதரவு நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் சந்திரசேனா. அனுரகுமார திசாநாயக்கா அனுராதபுரத்தைச் சேர்ந்தவர். அம்பாந்தோட்டையைச் சேர்ந்த நாமலும் தற்போது இங்கு வந்துள்ளார். எனக்கு பாடம் கற்பிக்கவே வந்துள்ளாராம்.
இது எப்படி இருந்தாலும் நாம் ஆதரிக்கும் வேட்பாளரே அனுராதபுரத்தில் நிச்சயம் வெற்றி பெறுவார். எமது கூட்டணியின் பிரமாண்ட கூட்டத்தில் பதினேழாம் திகதி அனுராதபுரத்தில் நடத்தவுள்ளோம். முடிந்தால் இதுபோன்றதொரு கூட்டத்தை நடத்தி காட்டுமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சிக்கு சவால் விடுக்கின்றேன். அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள ஏழு தொகுதிகளிலும் ரணில் விக்ரமசிங்க அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். மொட்டு கட்சியின் பெரும்பாலான உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பக்கமே இருக்கின்றனர். நாம் ஐக்கிய தேசிய கட்சியில் இணைய மாட்டோம். அக்கட்சியின் கீழ் பொதுத் தேர்தலில் போட்டியிடவும் மாட்டோம். மொட்டு கட்சியின் உண்மையான உரிமையாளர்கள் நாம் தான். நூறு வரையிலான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எமது பக்கம் உள்ளனர். பல நெருக்கடிகளுக்கு மத்தியில் நாமே மொட்டு கட்சியை உருவாக்கினோம். ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் கட்சியை பெறுவோம். அவ்வாறு கட்சி அதிகாரத்தை பெற முடியாவிட்டால் அந்த பக்கம் உள்ளவர்கள் பெயரளவில் மட்டுமே செயல்பட நேரிடும். பிரதமர் தினேஷ் குணவர்த்தன சிறந்த இடதுசாரி தலைவர். அவர்தான் எமது கூட்டணியின் தலைவர். அவரின் வழிகாட்டுதலுடன் பொதுத் தேர்தலில் போட்டியிடுவோம் என்றார். ஜனாதிபதி தேர்தலில் அதிக வேட்பாளர்கள் போட்டியிடுவதன் மூலம் வாக்குச்சீட்டுகளை அச்சிடுவதற்கு செலவிடும் பணமும் வாக்குகளை எண்ணுவதற்கு செலவிடப்படும் பணமும் அதிகரிக்கும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். இதற்கு மேலதிகமாக ஏனைய செலவுகளும் அதிகரிக்கலாம் என இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கட்டுப்பணம் செலுத்திய சிலர் பிரதான வேட்பாளர்களின் பதிலாள் வேட்பாளர்களாக செயற்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சில சுயாதீன வேட்பாளர்கள் பிரதான வேட்பாளர் ஒருவருடன் தொடர்புடையவர்கள் என அவர் தெரிவித்துள்ளார். புதிய ஒழுங்கு விதிகள் அல்லது வரையறைகளின் மூலம் இந்த முறைமையில் மாற்றம் செய்யப்பட முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களின் இளைஞர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள இட ஒதுக்கீடு மாகாண சபை மற்றும் பொதுத் தேர்தல்களிலும் வழங்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். இளைஞர்கள் தேர்தல்களில் வாக்களிக்க வேண்டும் என அவர் கோரியுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் நோக்கில் முப்பத்தி இரண்டு பேர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்கான கலந்துரையாடலுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவினால் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் அனைவருக்கும் தனித்தனியாக சஜித் பிரேமதாசவால் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த கலந்துரையாடலில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பாக தாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் என்று தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினருக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் பொது கட்டமைப்பினர் கலந்து கொள்ளாத போதும் பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் ரோலோ பொலட், ஜனநாயக போராளிகள் கட்சி ஆகிய அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.
பெரும் நெருக்கடிக்குள் இருந்த ஆளுங்குழுவினால் எமது நாடு அழுத்தப்பட்டுள்ளது. இதிலிருந்து எமது நாட்டையும் மக்களையும் மீட்டெடுப்பதற்கான சவாலை தேசிய மக்கள் சக்தி ஏற்றுக்கொள்ள தயார். எனவே நாங்கள் இட்ட இந்த கையொப்பம் நிச்சயமாக வெற்றிக்கான கையொப்பமாக அமையும் என்று தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். இப்பொழுது ஏனைய பாசறைகள் ஒவ்வொரு குழுவாக பிரிந்து சிதைந்து அழுக்குகளை சேகரிக்கும் நிலைக்கு மாறியுள்ளது. தேசிய மக்கள் சக்தியாகிய நாம் ஒன்றரை வருடங்களுக்கு முன்னமே எமது பயணத்தை சரியாக ஆரம்பித்தோம். நாங்கள் மிகவும் பலம் பொருந்திய வகையில் ஒழுங்கமைத்த வகையிலும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வூட்டும் இவற்றை இந்த பயணத்தில் தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் எங்களுக்கு ஒரு மாதத்தை விட சற்று அதிகமான நாட்கள் தான் இருக்கின்றன. இந்த கொஞ்ச நாட்களில் நாங்கள் மிகவும் பலம் பொருந்தியதாக வகையில் எமது தேர்தல் இயக்கங்களை முன்னெடுத்துச் செல்வோம். கிராமங்களில் மிகவும் வலிமை மிக்க ஒரு ஒழுங்கமைப்பு, அதே போலவே தேசிய மக்கள் சக்திக்கு சொந்தமான பலம் பொருந்திய குழுக்களும் இருக்கின்றன. எனவே இந்த தேர்தலில் நிச்சயமாக எங்களால் வெற்றி கொள்ள முடியும். இந்த தேர்தலுக்கு பின்னர் இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கான சவாலையும் எமது நாட்டை வளமான நாடாக மாற்றுவதற்கான சவாலையும் மக்களுக்கு நல்ல வாழ்க்கையை உரித்தாக்கி கொடுப்பதற்கான சவாலையும் தேசிய மக்கள் சக்தி ஏற்றுக்கொள்ள தயார். எனவே இன்று இட்ட இந்த கையொப்பம் இந்த ஜனாதிபதி தேர்தலில் வெற்றிகரமான கையொப்பமாக அமையும் என்பது நிச்சயம் என்கின்றார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிப்பதாக அறிவித்திருந்த மொட்டு கட்சியின் ராஜாங்க அமைச்சர் ஒருவர் மீண்டும் கட்சிக்குள் திரும்புவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் ரத்னபுரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் ராஜாங்க அமைச்சருமான பிரேம்லால் ஜெயசேகர் இவ்வாறு பொதுஜன முன்னணிக்கு மீண்டும் திரும்புவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் தலைமையகத்தின் ஊடாக சந்திப்பு ஒன்றை நடத்தி இது தொடர்பில் அறிவிப்பு ஒன்றை வெளியிட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரத்னபுரி மாவட்டத்தின் முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களும் பிரேம்லாலுடன் இணைந்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரேம்லால் திசாநாயக்கா ரத்னபுரி மாவட்டத்தின் அதிக வாக்குகளை பெற்றுக்கொண்ட உறுப்பினர்களில் ஒருவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் தருவதாக கூறியிருப்பது அதிபர் ரணில் விக்ரமசிங்கவின் நாடகம் எனவும் அதற்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் துணை போவதாகவும் சமூக ஆர்வலர் ஒருவர் குற்றம் சாட்டியுள்ளார். வருகின்ற தேர்தலில் வாக்குகளை யாருக்கு அளிப்பது என மக்களே சிந்தித்து தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய உடைமைகள் மற்றும் உரிமைகளை பெற்றுக் கொடுக்கும் வேட்பாளருக்கு வாக்களியுங்கள். தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வாக்களித்து நடுத்தெருவில் நிற்காதீர்கள். ஜனாதிபதி ரணிலை மலையகத்தில் பிறந்த நாம் இனி நம்பப்போவது இல்லை என கூறியுள்ளார். வடக்கு கிழக்கில் காணிகளை கொடுத்ததும் வாக்குகளுக்காகவே. மலையகத்திற்கு வந்த ரணில் ஆயிரத்தி எழுநூறு சம்பளம் கொடுப்பதாக கூறிவிட்டு நான் உறுதியளிக்கவில்லை என கூறி வரும் இதே ஜனாதிபதிதான் இந்த நிலையில் எப்படி லயன் குடியிருப்புகளை அகற்றி மக்களுக்கு வீடு கொடுப்பார்? காலையில் சொன்னது வேறுவாய், மாலையில் சொல்வது நாரல்வாய் என வடிவேலு கூறியது போல்தான் ரணிலும் சொல்வார் என்று அவர் மேலும் கூறியுள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேர்தல் சட்டங்களை மீறுவதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் உயர் நீதிமன்றத்தின் உத்தரவை மீறி புதிய மதுபான விற்பனை நிலைய உரிமங்கள் நடவடிக்கை எடுத்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவின் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இலங்கை மதுபான விற்பனை நிலைய அனுமதி பத்திரதாரிகள் சங்கத்தினால் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் புதிய உரிமங்கள் வழங்குவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் புதிய ஆறு உரிமங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போதைய ஜனாதிபதி நிதி அமைச்சராகவும் கடமையாற்றி வருவதாக, இதனால் அவரே மதுவரி திணைக்களத்தின் பிரதானியும் ஆவார் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்று எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.